ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு மாநகராட்சி ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு 220 வேகன்சி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 12th pass பண்ணதில் நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு இன்ட்ரி மட்டும் தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 60,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கான சேலரியுமே வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 9th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ கிரேட்டர் சென்னை கார்பரேஷன்லேருந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மாநகராட்சி துறையிலேருந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. இதுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, கீழே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம் வந்து மேலே வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து father name, date of birth, qualification, Aadhaar number, so அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லேருந்து உங்களோட contact phone number, email ID, so இந்த மாதிரி உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை வந்து நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களோட அட்ரஸ் இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து பாருங்கள், நீங்கள் எல்லாமே வந்து செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பியாக வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ டைமில் வந்து நீங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறதையுமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் இணைச்சி இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ சென்னை அட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 9th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா என்ட்ரிக்கு வந்து நாங்கள் கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ட்ரி மட்டும் தான் வந்து இருக்க போது. அட்ரஸ்மே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ் சென்னை அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து 9th August evening 5 PM நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் 9 விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ அதில் வந்து பாருங்கள் எபிடெமியாலஜி கேட்டகரி வந்து பாருங்கள், நீங்கள் வந்து கிராஜுவேட் டிகிரி இல்லைனா மெடிக்கல் கிராஜுவேட்டோ இல்லைனா வந்து போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து நீங்கள் வந்து ஸோ அந்த ரிலவெண்ட்டான டிகிரியில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எம்எஸ்சியில் நீங்கள் எபிடெமியாலஜி முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 60,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ அடுத்து மெடிக்கல் ஆஃபீஸருக்குலாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு 28 வேகன்சி இருக்குது. இதுக்கு எம்பிபிஎஸ் டிகிரி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். 60,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸ்டாஃப் நர்ஸ்க்கு வந்து பாருங்கள் 71 வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் 12th வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோவில் வந்து நர்சிங்கோ இல்லைனா வந்து ஜென்ரல் நர்சிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைனா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். 18,000 ரூபாய் சேலரி வந்து வரும். லேப் டெக்னீஷியனுக்கு வந்து 33 வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் 12th முடிச்சுட்டு டிப்ளமோவில் லேப் டெக்னீஷியன் கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 13,000 ரூபாய் சேலரி. ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து நீங்கள் 12th முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து ஃபார்மசிஸ்ட் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 15,000 ரூபாய் சேலரி. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ்ரே டெக்னீஷியனாக இருந்தால் பாருங்கள், எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கான கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். 13,300 ரூபாய் சேலரி. அதுக்கப்புறம் ஆக்சிலரி நர்ஸ் அண்ட் மிட்வைஃபரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 70 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் 12th முடிச்சுட்டு ஏஎன்எம் கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 14,000 ரூபாய் சேலரி. ஸோ ஆப்ரேஷன் தேட்டர் அசிஸ்டண்ட்டுக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோவில் வந்து ஆப்ரேஷன் தேட்டர் டெக்னாலஜி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 11,200 ரூபாய் சேலரி வந்து வரும். அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பாருங்கள், பிகாமோ இல்லைனா எம்காம் டிகிரி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 16,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸோ நாலேஜ் வந்து பார்த்தோன்னா கம்ப்யூட்டரோ இல்லைனா டேலி இதை பற்றிலாம் உங்களுக்கு நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தவிர உங்களுக்கு வந்து ஜென்ரல் கண்டிஷன்ஸ்லாம் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.